வணக்கம். நான் சிவ விவேதா. இன்னைக்கு நம்ம சிற்றிலக்கிய வகைகளுள் ஒன்றான பிள்ளைத்தமிழ் இலக்கியம் குறித்து தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இப்போ வாங்க காணொளியை பார்க்கலாம். பிள்ளைத்தமிழ். புலவர்கள் தாம் விரும்பும் தெய்வத்தையோ அரசனையோ தலைவனையோ வள்ளலையோ சான்றோரையோ குழந்தையாக பாவித்து பாடுவது பிள்ளைத்தமிழ் எனப்படும். இது குழந்தையின் 3ஆம் மாதம் முதல் 21ஆம் மாதம் வரை ஒரு பருவத்திற்கு 2 திங்கள் என வகுத்து கொண்டு 10 பருவங்களில் வைத்து பாடப்படுவதாகும். இது ஒரு பருவத்திற்கு 10 பாடல்கள் வீதம் 10 பருவங்களுக்கு மொத்தம் 100 பாடல்கள் பாடப்படும். இதனை ஆண்பார் பிள்ளைத்தமிழ், பெண்பால் பிள்ளைத்தமிழ் என்று 2 வகையாக பிரிப்பாங்க. அந்த பிள்ளைத்தமிழ் பருவங்கள் என்னென்ன அப்படின்னா காப்பு, தாள், செங்கீரை, சப்பானி, முத்தம், வாராணை, அம்புலி, சிறுபறை, சிற்றில், சிறுதேர் என 10 பருவங்களை உடையது இந்த பிள்ளைத்தமிழ். இதில் இருக்கக்கூடிய முதல் 7 பருவங்கள் 2 ஆண்பார்க்கும் பெண்பார்க்கும் பொதுவானதாக உடையது. கடைசி 3 பருவங்களான சிறுபறை, சிற்றில், சிறுதேர் ஆகியன ஆண்பாலுக்கு உரியன. பெண்பால் பிள்ளைத்தமிழுக்கு உரியவனவாக கழங்கு, அம்மானை, ஊசல் என்ற 3 பருவங்களை பெற்று வரக்கூடியதாக இந்த பெண்பார் பிள்ளைத்தமிழ் இருக்கும். சரிங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.